ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறேன். 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தோலை வந்து சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கோங்க.
1.
கடுகு வந்து நான் நசுக்கி வச்சுருந்தேன், அதையும் வந்து போட்டுட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கிண்டி விட்ருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு கிளறி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாதீங்க. ட்ரையாக ஃப்ரை பண்ணாதான் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ட்ரையாக ஃப்ரை பண்ணாதானே. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றாமல் செய்யலை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. பிகினர்ஸ் கூட வந்துட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸில் வந்துட்டு ஒரு ஃப்ரை வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். நல்லா உருளைக்கிழங்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி போட்டோம்னாக்கா உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.